அனைவருக்கும் வணக்கம். இன்று தூத்துக்குடியின் தந்தையாக போற்றப்பட்ட குருஸ் பர்னானந்த் அவர்களுக்கு வந்து நூத்தி ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் நிறுவன தலைவர் கே என் இசக்கிராஜா தேவர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க இன்று PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் மாநில, தென்மண்டல, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகிகள் வந்து ஐயாவுக்கு மரியாதை செய்து வணங்க வந்துள்ளோம். மரியாதைக்குரிய குருஸ் பர்னானந்த் ஐயா அவர்கள் வந்து தூத்துக்குடியின் தந்தையாக போற்றப்பட்டவர்கள். தூத்துக்குடி மாநகருக்கு குடி தண்ணீரை கொண்டு வந்தவர். ஐயா அவர்கள் வந்து அன்றைய காலத்தில் தூத்துக்குடி நகராட்சியில் முப்பது ஆண்டுகள் மன்ற உறுப்பினராக பதவி வகித்தவர். அன்றைய காலத்தில் தூத்துக்குடி நகராட்சியில் ஐந்து முறை நகராட்சி தலைவராக பதவி வகித்தவர். அவருடைய சொந்த பணத்தை பஞ்சு மில்லை நிறுவி அதில் வரக்கூடிய மொத்த செலவையும் இந்த தூத்துக்குடி மக்களுக்கே செலவழித்தவர். அது மட்டுமல்லாமல் அவர் அன்றைய காலத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணியாற்றியவர். அவரை நாங்கள் வணங்கி வணங்கி போற்றுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி. தூத்துக்குடி மாநகருக்கு குடிநீர் கொண்டு வந்த குருஸ் பர்னானந்த் புகழ் வாழ்க. தூத்துக்குடி மாநகருக்கு குடிநீர் கொண்டு வந்த குருஸ் பர்னானந்த் புகழ் வாழ்க. தூத்துக்குடியின் தந்தையாக வழங்கப்பட்ட குருஸ் பர்னானந்த் புகழ் வாழ்க. தூத்துக்குடியின் தந்தையாக வழங்கப்பட்ட குருஸ் பர்னானந்த் புகழ் வாழ்க.